ரசிக்கப்பட்டிருக்கிறோம் தேவனை ஆராதிக்கிறோம் தேவனுடைய சபையில் இருக்கிறோம் நம்ம நீதிமானாக இருக்கிறோம் ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு திடீர்னு வருகிற ஒரு பிரச்சனை ஒரு போராட்டம் ஒரு பாடு ஒரு வியாதி ஒரு நோய் இதன் மத்தியில் உங்களை வந்து தாக்குகிறது தான் அந்த உஷ்ணம் அந்த வெயில் அப்போ அந்த வெயில் அந்த உஷ்ணம் உங்களை தாக்கும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு நீதிமான் என்கின்ற உங்களுடைய போர்வைக்குள்ள இருக்கிற நீங்க எப்படி இருக்கிறீங்க நான் எப்படி இருக்கிறேன் அதை தான் பார்க்கணும் அப்போ இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க பாருங்களேன் என்னோட வாழ்க்கையில் என்ன அந்த ஒரு இது ஏன் எனக்கு மட்டும் இந்த உபத்திரவம் ஏன் எனக்கு மட்டும் இந்த பாடு ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை அவங்கள பாருங்க இவங்கள பாருங்க அவங்க நல்லா இருக்கிறாங்க இவங்க நல்லா இருக்கிறாங்க என்னுடைய வாழ்க்கையில மட்டும் அந்த ஆசீர்வாதம் இல்லையே ஒருவேளை தேவன் என் மேல கோபமா இருக்கிறாரா என் அன்பு செய்யறாரா அவர் என்னை ஏற்றுக்கொள்ளாம போயிட்டாரா ஓ நான் ஆறு மாசம் முன்னாடி ஒரு பாவம் செஞ்சேன் அந்த பாவத்தினால்தான் தேவன் என்ன இப்படி தண்டிக்கிறாரு நேற்று நான் இப்படி தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன் அதனால தேவன் என்ன துன்பத்தின் பதில் நடத்துறாரு நான் எங்கோ மறிச்சு போயிட்டு போறனும் இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்ள முடியாமல் போயிடுமோ அப்ப தேவன் சொல்றாரு என்னுடைய மகன் என்னுடைய மகள் மற்றவர்களுக்கு முன்பாக சாத்தியமே இல்லாத ஒரு சூழ்நிலையில அசாத்தியமான அவர்கள் செழித்து வளர்வார்கள் அவர்கள் தோட்டத்தில் நாட்டப்பட்டவர்களை போல மிகுந்த செழிப்பாக இருப்பார்கள் பனை மரம் இந்த பனை மரம் வனாந்தரத்துல இருக்கும் பனை மரமும் அப்படிதான் இருக்கும் வறண்ட நிலத்துல தான் அந்த பனை மரம் இருக்கும் ஆனாலும் அந்த பனை மரத்தினுடைய இலைகள் பச்சை பசேல் என்று சொல்லி இருக்கும் அப்ப முதல் ஆவிக்குரிய காரியம் பனை மரம் வனாந்திரத்தில் இருந்தாலும் அதனுடைய இலைகள் பச்சையா இருக்கும் இந்த பனை மரம் அல்லது பெருச்சம்பழ மரம் குளிர் தேசத்துல வளராது வெயில் தேசத்துல வளரும் அந்த வெயிலினுடைய கொடுமை அல்லது உஷ்ணம் அந்த மரத்தை நேரடியா தாக்கும் அந்த மரம் ஏன்னா உயரமா இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க அந்த உயரமா இருக்கிறதுனால சூரிய வெளிச்சம் ஒரு மனுஷனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த மரத்தை சந்திச்சிடும் அந்த இலைகள் மேல நேரடியாக அந்த உஷ்ணம் வந்து தாக்கும் அப்ப நம்ம அந்த கனிக்குள் கத்திரி வெயில் எல்லாம் அந்த வெயில் அந்த மரத்தை நேரடியாக தாக்கும் அப்படி நேரடியாக அந்த வெயில் தாக்குனாலும் அந்த மரத்தினுடைய இலைகள் உடனே காய்ந்து கருகி கீழே விழுந்து போயிடாது அதே மாதிரி நம்ம இங்க இருக்கிற சில செடி கொடிகள் நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துல அந்த இலைகள் எல்லாம் கொட்டிட்டு அப்படி தான் கொட்டிட்டு வெறும் குச்சி மட்டும் நிற்கும் அதுக்கப்புறம் அது வளரும் பனை மரம் அப்படி செய்யாது பனை மரத்துல எப்பொழுதுமே பச்சையான இலைகள் இருக்கும் பாருங்க அப்போ அந்த வெயிலுடைய உஷ்ணம் அதை நேரடியாக தாக்கினாலும் அது கருகாமல் அழிந்து போகாமல் காத்து கொள்ளுது அப்போ நீதிமானுடைய வாழ்க்கையிலையும் அந்த உஷ்ணத்தை தாங்கி கொண்டு நாமளும் பச்சையாக இருக்கணும் பச்சையான இலைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்கிறார் அப்போ வெயில் தாக்குகிற அந்த பனை மரத்தினுடைய இலைகள் கருகாமல் இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வெயில் வருது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன உஷ்ணம் வருது அது வந்து உங்களுடைய இலைகளை காய வச்சிருக்குதா உங்களுடைய இலைகளை கருக்க போய் செய்திருக்குதான் அல்லது அந்த இலைகளை விழ செய்திருக்கிறதா இன்னைக்கு நம்ம ஆராய போறோம் அப்போ இன்னைக்கு ரச்சிக்கப்பட்டு இருக்கிறோம் நான் அடிக்கடி சொல்றது தேவனை ஆராதிக்கிறோம் தேவனுடைய சபையில் இருக்கிறோம் நம்ம நீதிமானா இருக்கிறோம் ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு திடீர்னு வருகிற ஒரு பிரச்சனை ஒரு போராட்டம் ஒரு பாடு ஒரு வியாதி ஒரு நோய் இதன் மத்தியில உங்களை வந்து தாக்குகிறது தான் அந்த உஷ்ணம் அந்த வெயில் அப்ப அந்த வெயில் அந்த உஷ்ணம் உங்களை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு நீதிமான் என்கின்ற உங்களுடைய போர்வைக்குள்ள இருக்கிற நீங்க எப்படி இருக்கிறீங்க நான் எப்படி இருக்கிறேன் அதை தான் பார்க்கணும் அப்ப இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க பாருங்களேன் என்னோட வாழ்க்கையில என்ன அந்த ஒரு இது ஏன் எனக்கு மட்டும் இந்த உபத்திரவம் ஏன் எனக்கு மட்டும் இந்த பாடு ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை அவங்கள பாருங்க இவங்கள பாருங்க அவங்க நல்லா இருக்கிறாங்க இவங்க நல்லா இருக்கிறாங்க என்னுடைய வாழ்க்கையில மட்டும் அந்த ஆசீர்வாதம் இல்லையே ஒருவேளை தேவன் என் மேலே போமா இருக்கிறாரா என் அன்பு செய்யறாரா அவர் என்னை ஏற்றுக்கொள்ளாம போயிட்டாரா ஓ நான் ஆறு முன்னாடி ஒரு பாவம் செஞ்சேன் அந்த பாவத்தினால்தான் தேவன் என்னை இப்படி தண்டிக்கிறாரு நேற்று நான் இப்படி தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன் அதனால தேவன் என்ன துன்பத்தின் பதில் நடத்துறாரு நான் எங்கோ மறிச்சு போயிட போறணும் இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்ள முடியாமல் போயிடமோ சொல்லிருக்கிறீங்களா சொல்லி சொல்லிருக்கிறீங்களா நான் சொல்லியிருக்கிறேன் நீங்க சொல்லியிருக்கீங்களா ஆமா எனக்கும் அந்த பிரச்சனை இருக்குதுதான் ஆமேன் அப்போ அந்த உஷ்ணம் உங்களை வந்து தாக்குது பாருங்க அந்த வெயில் வந்து உங்களை தாக்குது பாருங்க அப்போ உங்களுடைய இலைகள் எப்படி போகுது அப்ப உங்களுடைய ரச்சிப்பின் இலை எப்படி இருக்கு உங்களுடைய மன மகிழ்ச்சி நிலை எப்படி இருக்கு ஏன் அந்த மரத்துல முதல்ல வெளியே தெரிவித்து என்னதுங்க தான் தெரியும் ஒரு மரத்தில் நீங்க பார்க்கும் போது தெரியும் இல்லைதான் தெரியும் உங்களை நான் பார்க்கும் போது முதல்ல உங்களுடைய முகத்துல என்ன தெரியும் அபிஷேகம் தெரியுமா தெரியாது தெரியாது முதல்ல பார்க்கும்போது என்ன வடிஞ்சுக்கிற முகத்தோடு இருந்தீங்கன்னா எதுவும் நீங்க சோகமா இருக்கிறீங்க நல்லா சிரிச்சு ஒரு நூறு வாட்ஸ் லைட் உங்க மூஞ்சில் அடிச்ச மாதிரி சிரிச்சு நின்றீங்கன்னா ஏதோ ஒரு சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படி சும்மா ஆமே நல்ல இல்லையா ஆமே நல்ல இல்லையான்னு நீங்க ஏதோ ஒரு பெரிய கிடைக்காத ஒரு காரியத்தை கிடைக்க வச்சு நிற்கிறீங்கன்னு அர்த்தம் ஆமேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏதோ ஒண்ணுக்காக நீங்க ஏங்கி நிற்கிறீங்கன்னு சொல்லி அர்த்தம் அப்ப அகத்துல இருக்கிற அந்த அழகு எதுல தெரியுங்க முகத்துல தெரியும் அப்ப ஒரு உஷ்ணம் வருதுங்க ஒரு வெயில் வருதுங்க உங்க இலம் எப்படி இருக்குது மரம் எப்படி இருக்கு காய்ந்து போய் கருகி போயிடுச்சா அல்லது இல்லை நிமிந்து நின்று தேவனை துதிக்குதான் அப்போ நல்லா கவனிச்சிங்க உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு பிரச்சனையை உருவாக்குகிறவர் கிடையாது நம்ம நிறைய முறை பார்த்துருக்குறோம் பிரச்சனைகளை தேவன் அனுமதிக்கிறாரு பிரச்சனைகள் வரலன்னு சொன்னால் உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அளக்க முடியாதுங்க நான் விசுவாசமாக இருக்கிறேன் விசுவாசமாக இருக்கிறேன் எது வரைக்கும் விசுவாசத்துக்கு ஒரு சோதனை வர வைக்கலாம் ஒரு டெஸ்ட் வர வரைக்கும் அப்போ உங்களுடைய விசுவாசத்துல நீங்க பாஸ் பண்ணணும்னு சொன்னா உங்களுக்கு என்ன வரணும் சோதனை வரணும் ஒரு உபத்திரம வரணும் ஒரு பாடு வரணும் ஒரு போராட்டம் வரணும் அப்பதான் நீங்க செழிக்க முடியும் பட்டு மத்தியிலேயே உட்காந்து கொண்டு நல்ல சொகுசு காரிலேயே போயின்னு பார்த்தாக்கா வெயிலுடைய அருமை தெரியாது அமேன் அப்ப வெயில வந்து நிக்கணும் பாருங்க வெயில வந்து நடக்கணும் ஓடணும் பிரயாசப்படணும் பாடுகள் படணும் அவமானம் படணும் நிந்த படணும் மனசுகளால அசட்ட பண்ண படணும் அப்பதான் உங்களுடைய இலைகள் கருகாமல் இருக்கும் வனாந்தரத்துல எந்த ஒரு மரமும் செடியும் கொடியும் வளர்வதற்கு சாத்தியமில்லாத ஒரு சூழ்நிலை ஏன்னு அங்க வந்து தண்ணி இருக்காது ஆனா அந்த வனாந்தரத்திலையும் செழித்து வளரக்கூடிய ஒரே மரம்னு சொன்னா அதுதான் பனை மரம் அதுதான் தேவன் என்னுடைய என்னுடைய மகன் மகள் மற்றவர்களுக்கு சூழ்நிலையில அசாத்தியமான காரியங்களை செய்யத்தக்க தேவன் இருக்கிறபரினால அவர்கள் செழித்து வளர்வார்கள் அவர்கள் மனாந்திரத்துல நாட்டப்பட்டிருந்தாலும் தோட்டத்துல நாட்டப்பட்டவர்களை போல மிகுந்த செழிப்பாக இருப்பார்கள் கரங்களை தட்டி